அவர் உடலிலே சென்று சேரும். அப்பொழுது நாம் குழாயில் மேலே உள்ள தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புகிறோம். சிறு குழாயிலே திறக்கும் பொழுது அதே நீர்தான் நமக்கான உபயோக நீராக வருகிறது. தொட்டியை உடைத்து விட்டால் அதே நீர்தான் உபயோக நீர் இல்லாமல் அள்ளி தெளித்த கோலம் போல் சென்று சென்று விடுகிறது. இதைத்தான் நான் உரைக்கிறேன், தயவு கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். கை ஆளுபவர்கள் தெளிவாக கை ஆளுங்கள். கை ஆளுபவர்களின் நிலையில் மன வருத்தம் என்னவென்றால், நாளை என்ன கூற வேண்டும் என்பதை இன்றே நிர்ணயித்து விடுகிறீர்கள். யார் கூற வேண்டும் என்பதையும் இன்றையே நிர்ணயித்து விடுகிறீர்கள். அதற்கான நிலையை ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவுடன் அமர்ந்து ஆசி நிலையைப் போல் அதை பகிர்ந்து விடுகிறீர்கள். இது ஒரு மன வருத்தம் விஸ்வாமித்திரனுக்கு. இதை அறிந்தவர்தான் அகத்திய பெருமானும் வாலை சித்தரும். இருப்பினும் உமக்கென்று பகிரப்படும் நூலானது வந்துவிட்டதென்றால் உமக்கான மாய நிலைகளை எல்லாம் தகர்த்து விட்டு வாலை சித்தரின் திருவடிகளை பணிந்து சரணாகதியை அடைந்து, சரணாகதி என்பதற்கான அர்த்தம் பல முறை நான் கூறிவிட்டேன், அதனால் கூறுகிறேன். சரணாகதியை அடைந்து இவர் நாமத்தையும் அகத்திய பெருமான் நாமத்தையும் உச்சரித்துக் கொண்டிருந்தாலே அது பதப்படுத்தப்பட்ட விசையாக, பதப்படுத்தப்பட்ட அணுக்களாக, பதப்படுத்தப்பட்ட விடைகளாக, பதப்படுத்தப்பட்ட விடை மாலைகளாக, புஷ்பங்களாக, புஷ்பாபிஷேகங்களாக, புஷ்பாஞ்சலிகளாக அனைவரையும் சென்று அழகாக சேரும். அந்நிலைகளை விடுத்து இதை வைத்து சந்தேக நோக்குடன், சந்தேகங்களுடன் ஒளிபரப்பு சாதனங்கள் மூலம் ஒளிபரப்பாகி விடுகிறது என்ற நிலைகளுக்காக இதையெல்லாம் பண்படுத்தாமல், இதையெல்லாம் முன்பே நிர்ணயித்து இதுதான் என்று அழகு நிலைகளை அழகு பார்த்து அழகு நிலையத்திலே சரி செய்யப்படும் நிலைகளைப் போல் அழகு பார்த்து கூறினால் அங்கிருந்து அளிக்கப்பட்ட உண்மை விசையானது மறுபடியும் வாலை சித்தரை சென்று சேரும். சென்று சேரும் பொழுது அவருக்கான பாதிப்பான்ப பாதிப்பென்பது நிகழும். உடலின் உஷ்ணமானது பத்து மடங்கை விட மேலே ஏறும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நூல் தாங்குபவர்களும் இந்நிலைகளை கையாளும் நிலை சரியில்லை என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறை செய்யும் தவறுக்கும் பத்து மடங்கு உஷ்ணம் அவருக்கு ஏறும். பாதிப்பென்பது உங்களுக்கென்பது உமக்கென்பதை விட அவருக்கான பாதிப்பு அதிகம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
தயவு கூர்ந்த நூல்களை கையாள வேண்டும். நூல்கள் பகிரப்பட்டு விட்டது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கான நூல் பகிரப்பட்டு விடுகிறது. ஆனால் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்று தெரியவில்லை என்றால் அதற்கான நேரம் பிடிக்கும். நேரம் பிடிக்க வேண்டும் என்றால் வாலை சித்தரை நாடி எவ்வாறு கையாள வேண்டும் என்று அவரிடம் தொலைபேசியிலே தனிமையிலே பேசி தெளிந்து தெளிவு பெற கற்றுக்கொள்ளுங்கள். அதை விடுத்து நாங்கள் கையாளுகிறோம் என்ற நிலையிலே கையாண்டு விட்டால் பாதிப்பு அவருக்குத்தான் முதலிலே, பிறகு உமக்கான பாதிப்பும் வரும். ஏன் என்று உரைக்கிறேன். நீர் அப்பையை கிழித்து விட்டீர். செல்லும் விசை மொத்தமாக தொட்டியை உடைத்த நீரை போல் செல்லும் பொழுது உம் உடலில் இருக்கும் நல் விசையையும் இழுத்து சென்றுவிடும். அவ்வாறு செல்லும் நிலையிலே உம் உடலில் உபாதைகள் தொடங்கும். அனைவருக்கான உபாதைகளும் தொடங்கும். இது தடுக்கவே முடியாத நிலை என்பதையும் வருத்தத்துடன் விஸ்வாமித்திரன் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு கூர்ந்த நூட்களை கையாளும் நிலையிலே அனைவரும் இதை மனதிலே நிறுத்தி கையாளுங்கள். நூல் என்பது நுட்பமான ஒரு விஷயம், ஆனால் வீரியமான ஒரு விஷயம். அவ்வீரியத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதால் சரணாகதி மூலம் கையாள வேண்டும், அவ்வளவே. பிரம்ம முகூர்த்த வேலைகளிலிருந்து தவம் செய்து அவரவர் நூட்களை பெற்றுள்ளனர். முன்னிலைகள் எல்லாம் யாம் கூறியதை போல் வாலை சித்தரை காணுவ காண்பதற்கென்றே சிலவித நிலைகளை எல்லாம் கடந்துதான் அவரை காண முடியும். இன்று எளிதாகிப்பட்டு எளிதாக்கப்பட்டு விட்டது. அனைவரும் வரும் நிலையிலேயே அவரை கண்டு விடுகிறீர்கள். அவர்கள் கையில் இருந்து அனைத்தையும் பெற்று விடுகிறீர்கள். அவர்களுக்கு அவர்களும் உங்களை ஆசீர்வதித்து அனைத்து நிலைகளையும் தந்து விடுகிறார்கள். எமக்கும் சந்தோஷம்தான். எளிதாக அனைத்தும் பெற வேண்டும் என்பதே எமது ஆசையும், அதற்காகத்தான் நானும் தவம் இருந்து அனைத்தையும் செய்தேன் என்பதும் அனைவருக்கும் அறிந்த ஒரு உண்மையே. இருப்பினும் நூல் பகிரப்படுபவர்கள் கையாளும் நிலையில் அக்கறை என்பதும் தேவை, கவனம் என்பதும் தேவை. அதேபோல் நூல் வாசிப்பவர்கள் என்பவர்கள் அவர்கள் தெய்வம் அல்ல, அவர்கள் ஒரு கருவி மட்டுமே. வாலைச்சித்தரின் உடலிலிருந்து பகிரப்படுவதையே அவர்கள் பகிர்கிறார்கள். அவரால் அமர்ந்து கூற முடியாத நிலை என்பதால் அவருக்கான இயக்க நிலைகளில், பிரபஞ்ச இயக்க நிலைகளுக்கான இயக்க நிலைகளிலே அவருக்கான பணி இருப்பதால் இவர்களை பிரயோகப்படுத்தி சிவபெருமானும் அகத்திய பெருமானும் அமர வைத்து அனைவருக்கான சந்தேக நிலைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்றனர் என்பதே உண்மை. அந்நிலையிலே எங்கிருந்து வருகிறதோ அவரே தெய்வம், அவரே கடவுள்.
அதை மனதிலே நிறுத்துங்கள். புதிதாக நூல் தாங்குபவர்கள் எல்லாம் என் செய்கிறீர்கள் என்பதை மனதிலே நிறுத்தி அதை ஆராய்ந்து பல முறை, ஒரு முறைக்கு பல முறை நீரே ஆராய்ந்த பிறகு வாலை சித்தரிடம் தொலைபேசியிலே வினவி அதற்கான விடையை பெற்றுக் கொள்ளுங்கள். தயவு செய்து நான் சூட்சமமாக கூறுகிறேன், தயவு செய்து நாளைய கூறவிருக்கும் நிலையிலே இன்றே முடிவெடுத்து அனைத்தையும் முடிவு செய்துவிட்டு இதுதான் எனக்கு ஆசையாக வந்தது என்பதை இன்றுடன் இட்சணம் நிறுத்திவிடுங்கள். தயவு செய்து வினை நிலைகளுக்குள்ளே உங்களை எல்லாம் களைந்து எடுத்து இங்கு அமர வைத்திருக்கிறார் வாலை சித்தர். நீங்களே மறுபடியும் சென்று வினை நிலைகளுக்குள்ளே சென்று விடிதா விடி விடாதீர்கள் என்பதே விஸ்வாமித்திரனின் ஆசை. இந்நிலையிலே நாம் நூட்களை பகிரவிருக்கிறோம். நூல் பகிரப்பட போகிறது. இன்னும் நூட்கள் வளரத்தான் போகிறது. தயவு செய்து வாலை சித்தர் எவருக்கெல்லாம் நூலை அளித்துள்ளாரோ அவரவர்கள் சரியான முறையில் முறையில் அதை பதப்படுத்தி பண்படுத்தி அதை பயன்படுத்தி பிரயோகிப்பது எவ்வாறென்று, கையாளுவது எவ்வாறென்று. கையாளுவது என்பது சாதாரண நிலை அல்ல. நூல் தாங்கும் சீடர்கள் முன்னோடிகள் உள்ளார்கள், கேட்டு பாருங்கள். நூல் ஏதோ வந்துவிட்டதல்ல, மனக்குழப்பங்களை அது உருவாக்கும் நிலை என்பது சாதாரண நிலை அல்ல. உம் தலை சுற்றும், பூ உலகமே தலைகீழாக மாறும் நிலையில் உம்மை நிறுத்தும். இதற்கெல்லாம் அகத்திய பெருமானின் நாமமும் வாலை சித்தரின் திருவடிகளுமே உங்களை காப்பாற்றும். மாய வலையிலே உங்களை அழைத்து இழுத்து உங்களை அதுக்குள்ளே தள்ளும். இதிலிருந்து வெளியே வருபவர்கள் தான் நூல் தாங்க முடியும். ஏன் அகந்தையை உங்களுக்கு வாரி அளிக்கும், பணத்தை வாரி அளிக்கும், செல்வத்தை அளிக்கும், ஆசைகளை அளிக்கும், இச்சைகளை அளிக்கும், அனைத்தையும் அளித்து உங்களை பரிசோதிக்கும். இந்நிலைகளில் எல்லாம் கடந்து வர ஒரே ஒரு நிலை திருப்பாத தரிசனம். வாலை சித்தரின் திருப்பாத தரிசனமும் அகத்திய பெருமானின் திருப்பாத தரிசனம் மட்டுமே தவிர வேறு எந்த நிலையும் அல்ல. நீர் என்ன உண்கிறீர்கள்? இதை உண்ணவில்லை, நான் உண்ணவே இல்லை, மூன்று நாட்கள் நான் விரதம் இருந்தேன், குளித்தேன், மூன்று வேளை குளித்தேன், நான்கு வேளை குளித்தேன், உண்ண அன்னம் உண்ணவில்லை என்பதெல்லாம் நிலை அல்ல. உம் மனதிலே என்ன உண்டீர்கள்? மனதை என்ன உணவு போட்டு வளர்த்தீர்கள்? மனதிலே எதை நிறுத்தினீர்கள் என்பதே நிலை.
இது உமக்கெல்லாம் புரிய வேண்டும் என்பதற்காக மிக பொறுமையாக எளிதாக உரைத்துக் கொண்டிருக்கிறேன். நூட்கள் நிரம்ப பகிரப்பட்டு விட்டது. அவரவர்கள் நூட்கள் வரும் நிலையிலே அதை வெளியே எவரிடமும் கூறாது வாலை சித்தரிடம் மட்டும் கூறி அந்நிலையிலிருந்து பண்படுத்தப்பட்டு அதை சரியாக பிரயோகிக்க கற்றுக்கொண்ட பிறகு களத்திற்குள் வாருங்கள். அனைவரும் வர வேண்டும் என்பதே விஸ்வாமித்திரன் ஆசை. பல நூட்கள் வர வேண்டும், பல திசைகளிலே ஒலிக்க வேண்டும். வாலை சித்தரின் நாமமும் அகத்தியர் நாமமும் பிரபஞ்சம் எங்கும் ஒலிக்க வேண்டும். நானும் உறக்க கத்துவேன், அனைத்து திசைகளிலும் நின்று நானும் கத்துவேன். நீங்களும் உரைக்க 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 கத்த வேண்டும், உரைக்க உரைக்க வேண்டும். வாலை சித்தர் நாமத்தையும் அகத்திய பெருமான் நாமத்தையும் என்பதே எனது ஆசையும். இருப்பினும் பகிரப்பட்ட நூட்களை ஏன் இன்று இந்நிலையிலே இதை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால், பகிரப்பட்ட நூட்கள் எல்லாம் வளர் நூட்களாக திகழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவையை அவை புஷ்பத்தை போல் கையாளுங்கள், அம்பை போல் எய்து விடாதீர்கள். சரியாக எய்யவில்லை என்றால் அது திரும்பவும் உம்மிடத்திலே வந்து உம்மை தாக்குவது மட்டுமின்றி உம்மிடத்திலிருந்து பிரித்து செல்லும் பொழுது உமது அங்கத்திலிருந்தும் சக்திகளை எடுத்து வாலைச்சித்தரிடம் சேரும். அது அவருக்கான உபாதைகளையும் அளிக்கும், அவருக்கான வினை நிலைகளையும் மாற்றி அமைக்கும். ஏனென்றால் நாம் எல்லாம், நீங்கள் எல்லாம் வினை நிலைகள் உள்ளவர்கள். எவராக இருப்பினும் வினை நிலைகள் உள்ளவர்களே. அதை வாலை சித்தர் ஒதுக்கி வைத்துள்ளார். அந்நிலைகள் அவர்களை சென்று சேரும் பொழுது அவர்களுக்கான உபாதைகளை அது அழித்துவிடும். நம்மால் அவருக்கு வரவேண்டிய நிலை அதுவல்ல, நம்மால் அவருக்கு அளிக்கப்பட வேண்டிய நிலை கலியுக மாற்றம், பிரபஞ்ச மாற்றம், திருமுருகனின் மாற்றம். அத்திருமுருகன் அரசனாக அமர்ந்து பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய மாற்றம், வாலைச்சித்த திருவடியில் தர்மயுகம் மலர வேண்டிய மாற்றம், இவைகளே என்பதை மனதிலே நிறுத்துங்கள். இன்னும் பல சத்சங்கங்கள் வரவிருக்கின்றன. பல சத்சங்கங்களிலும் ஒவ்வொரு சத்சங்கத்திலும் ஒவ்வொரு நிகழ்வு, புது புதுமையான நிகழ்வு நிகழவிருக்கிறது. இவை அனைத்தையும் மனதிலே நிறுத்தி நல்லவைகளையே பரப்பி அனைத்தும் பெருவாழ்வு வாழ நல் வாழ்த்துக்களுடன் நல் ஆசிகளையும் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
வாலை சித்தரை வேற ஏதேனும் வினாக்கள் உள்ளதா?
இல்லை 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 இல்லை, வேற வினாக்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ நூல் வந்து நூல் ம்
உமக்கும் உமது இல்லாளுக்கும் அனைவருக்கும் நல்லாசைகள் பகிர்கிறேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.